பிரித்தானியாவில் வேர்க் விசா பெறுவதற்காக தமிழர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்களிடம் பெருந்தொகை பணத்தை குடியேற்றம் தொடர்பான ஆலோசனைகளை வழங்கும் முகவர்கள் பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. போலியான முறையில் ஆவணங்களை தயாரித்து வேர்க் விசா பெற்றுக் கொண்டவர்கள் குறித்து கண்டறிய உள்துறை அலுவலக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. வேர்க் விசாவுக்கு விண்ணப்பித்த ஒவ்வொரு வெளிநாட்டினரிடமும் இருபத்தி இரண்டாயிரம் பவுண்ட் வரை வசூலிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பிரித்தானியாவில் சரியான தொழிலாளர்களை கண்டுபிடிக்க முடியாமல் போராடி வருகின்றது. இதனை சாதகமாக பயன்படுத்தி வெளிநாட்டிலிருந்து ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டும் என கூறி உள்துறை அலுவலகத்திலிருந்து சிறப்பு ஸ்பான்சர்ஷிப் உரிமங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது இந்த மோசடி அமுல்படுத்தப்படுகிறது. குடியேற்ற ஆலோசகர்கள் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு பிரித்தானியாவுக்கு வர விசா பெற அவர்களின் கல்வி மற்றும் அனுபவ நிலைகளை மிகைப்படுத்தி கூறுவதாக தெரிய வந்துள்ளது. டெய்லி மெயில் நடத்திய விசாரணையில் ஒரு ஆட்சேர்ப்பு நிறுவனத்தில் ஆலோசகருக்கு புலம்பெயர்ந்தோர் வேலை மற்றும் விசாவிற்கு பத்தொன்பதாயிரம் முதல் இருபத்தி இரண்டாயிரம் பவுண்ட்ஸ் வரை வேலை தேடுபவர் கட்டணம் செலுத்தியதாக தெரிய வந்துள்ளது. அவ்வாறு புலம்பெயர்ந்தோர் பெரும்பாலும் வாரத்திற்கு அறுபது மணி நேரம் வேலை செய்து குறைந்தபட்ச ஊதியத்தை விட மிக குறைவான சம்பளத்தை பெறுகிறார்கள். எனினும் ஆலோசகர் ஒரு பெரிய தரகு பணத்தை பெற்று வருகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய விதிகள் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு திறமையான தொழிலாளர் விசாவிற்கு குறைந்தபட்சம் முப்பத்தெட்டாயிரத்து எழுநூறு பவுண்ட் சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்பு தேவை என்பதை குறிக்கிறது. சுகாதார மற்றும் பராமரிப்பு விசாக்களுக்கு குறைந்த ஊதிய வரம்புகள் உள்ளன. வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு நிறுவனங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் சான்றிதழ் தேவை என உள்துறை அலுவலகத்தை ஏமாற்றி பின்னர் தகுதியற்ற புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்த உதவுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறைந்தபட்ச சம்பள தேவைகளை பூர்த்தி செய்ய மாதத்திற்கு சுமார் மூவாயிரம் பவுண்டுகள் சம்பளமாக பெற வேண்டும். ஆனால் உண்மையில் அவர்களின் ஊதியத்தில் மூன்றில் இரண்டு பங்கை தங்கள் தொழில் வழங்குநர்களுக்கு திருப்பித் தர வேண்டியிருப்பதாகவும் ஆலோசகர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர்.